Welcome to Study Best channel. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா T R B S G T exam group four எக்ஸாமுக்கு யூஸ் ஆகிற விதமான tamilnotes தான் பார்க்க போகிறோம். அதாவது tamilnotes வந்து இதெல்லாம் பார்க்க போகிறோம்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த ஸ்க்ரீனில் நான் வந்து ஒரு டீட்டெயில்ஸ் ஷோ பண்ணுறேன். சிக்ஸ்த் ஸ்டாண்டர்டில் tamil நியூ புக்கில் term one two three important questions மட்டும் கவர் பண்ணி ஒரு இரநூற்றி ஐம்பத்தி ஐந்து இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் வந்து பிடிஎஃபாக ரெடி பண்ணியிருக்கிறோம். இதனுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி ருபீஸ் மட்டும்தான். இது வந்து எப்படி நீங்கள் இந்த பிடிஎஃப் பர்ச்சேஸ் பண்ணுறது அப்படிங்கிறத டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்குறேன். அதை பார்த்து தேவைப்படுறவங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கு முன்னாடி இதில் இரநூற்றி ஐம்பத்தி ஐந்து வினாக்கள் இரு பிடிஎஃபாக இருக்குதுன்னு சொன்னேன்ல, அதில் இருந்து ஒரு நூறு கொஸ்டின் வந்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். பாருங்கள், அதில் உள்ள ஒரு ஹண்ட்ரட் கொஸ்டின் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். முக்கியமான கொஸ்டின். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், கடந்த முப்பது ஆண்டுகளில் கைலாஸ் சத்யார்த்தி எத்தனை குழந்தை தொழிலாளர்களை மீட்டுள்ளார்? எண்பத்தி ஆறாயிரம். கைலாஸ் சத்யார்த்தி உலக குழந்தைகள் கல்வி உரிமைக்காக நூற்றி மூன்று நாடுகளில் எத்தனை கிலோமீட்டர் தூரம் நடைப்பயணம் சென்றுள்ளார்? எண்பது எண்பதாயிரம் கிலோமீட்டர். குழந்தை தொழிலாளர்களாக மாற்றுவது மனித தன்மைக்கு எதிரான குற்றம். உலகத்தை குழந்தைகளின் கண் கொண்டு பாருங்கள், உலகம் அழகானது என்று கூறியவர் கைலாஸ் சத்யார்த்தி. அசோகன் புஷ்பாஞ்சலி என்ற மருத்துவ தம்பதியினரின் மகன் பெயர் ஹிதேந்திரன். இதயம் கொடுத்து இதயங்களை வென்று என்றென்றும் நினைவில் கொள்ளும் இவ்வுலகம் அப்படின்னு சொன்னவர் யாரு? ஹிதேந்திரன். கலீல் கிப்ரானின் பாடல்களை தீர்க்கதரசி என்னும் பெயரில் மொழிபெயர்த்தவர் யார்? புவியரசு. தனி ஒருவனுக்கு உணவு இல்லையெனில் இந்த ஜகத்தினை அழித்திடுவோம் என்று கூறியவர் யார்? பாரதியார். மணிமேகலையை யார் மணிப்பல்லவ தீவில் சேர்த்தது? மணிமேகலா தெய்வம். தம் உயிர் போல் எவ்வுயிரும் தானென்று தண்டருள் கூர் செம்மையருக்கு ஏவல் என்று செய்வேன் பராபரமே என தொடங்கும் பாடலை பாடியவர் யார்? தாயுமானவர். தண்டருள் என்ற சொல்லின் பொருள் குளிர்ந்த கருணை. கூர் என்ற சொல்லின் பொருள் மிகுதி. செம்மையருக்கு என்ற சொல்லின் பொருள் சான்றோருக்கு. தமிழ் எழுத்துக்களில் டேஸ்க்கு மட்டுமே இணை எழுத்து இல்லை, ஆயுத எழுத்து. காமராஜர் பிறந்த நாள் கல்வி வளர்ச்சி நாள் அப்படின்னு சொல்லுவாங்க, ஜூலை பதினைந்து. டாக்டர் எஸ் ராதாகிருஷ்ணன் பிறந்த நாள் ஆசிரியர் தினமாக கொண்டாடுவாங்க, செப்டம்பர் ஐந்து. அப்துல் கலாம் பிறந்த நாள் மாணவர் தினமாக கொண்டாடுறாங்க, அக்டோபர் பதினைந்து. விவேகானந்தர் பிறந்த நாள் தேசிய இளைஞர் தினமாக கொண்டாடுறாங்க, ஜனவரி பனிரெண்டு. ஜவஹர்லால் நேரு பிறந்த நாள் குழந்தைகள் தினமாக கொண்டாடுறாங்க, நவம்பர் பதினான்கு. நன்றறிதல் பொறையுடைமை இன்சொல்லோடு என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எது? ஆசாரக்கோவை. தமிழுக்கு அமுதென்று பேர், அந்த தமிழ் இன்பத் தமிழெங்கள் உயிருக்கு நேர் என தொடங்கும் பாடலின் ஆசிரியர் யார்? பாரதிதாசன். நிருமித்த என்பதன் பொருள் உருவாக்கிய. சமூகம் என்பதன் பொருள் மக்கள் குழு. விளைவு என்பதன் பொருள் விளைச்சல். அசதி என்பதன் பொருள் சோர்வு.
சுப்புரத்தினம் பாரதியாரின் கவிதைகள் மீது கொண்ட பற்றின் காரணமாக தம் பெயரை டேஸ் என்று மாற்றிக்கொண்டார். பாரதிதாசன். புரட்சிக்கவி என அழைக்கப்படுபவர் யார்? பாரதிதாசன். பாவேந்தர் என்று போற்றப்படுபவர் யார்? பாரதிதாசன். தமிழே உயிரே வணக்கம் தாய்ப்பிள்ளை உறவம்மாய் உனக்கும் எனக்கும் என்ற பாடல் வரியை பாடியவர் யார்? கவிஞர் காசியானந்தன். ஆழிப்பெருக்கு என்பதன் பொருள் கடல்கோள். மேதினி என்பதன் பொருள் உலகம். ஊழி என்பதன் பொருள் நீண்டதொரு காலப்பகுதி. உள்ள பூட்டு என்பதன் பொருள் அறிய விரும்பாமை. பெருஞ்சித்திரனாரின் இயற்பெயர் என்ன? மாணிக்கம். கனிச்சாறு, கொய்யாக்கனி, பாவிய கொத்து, நூறாசிரியம் போன்ற நூல்களை எழுதியவர் யார்? பெருஞ்சித்திரனார். தென்மொழி, தமிழ்ச்சிட்டு, தமிழ்நிலம் போன்ற இதழ்களை நடத்தியவர் யார்? பெருஞ்சித்திரனார். கனிச்சாறு எத்தனை தொகுதிகளாக வெளிவந்துள்ளது? எட்டு. வான் தோன்றி வழி தோன்றி நெருப்பு தோன்றி என தொடங்கும் பாடலை இயற்றியவர் யார்? வாணிதாசன். மனித இனம் கண்டறிந்த சிறந்த கண்டுபிடிப்பு எது? மொழி. மனித இனம் பிற உயிரினங்களிடம் இருந்து வேறுபடுத்தியும் மேம்படுத்தியும் காட்டுவது எது? மொழி. உலகில் எத்தனைக்கும் மேற்பட்ட மொழிகள் உள்ளன? ஆயிரத்துக்கு மேற்பட்ட மொழிகள் உள்ளன. யாமறிந்த மொழிகளிலே tamil மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று கூறியவர் யார்? பாரதியார். என்று பிறந்தவள் என்று உணராத இயல்பினளாம் என் த எங்கள் தாய் என்ற பாடல் வரியை இயற்றியவர் யார்? பாரதியார். தமிழில் நமக்கு கிடைத்துள்ள மிக பழமையான நூல் எது? தொல்காப்பியம். உயிரும் மெய்யும் இணைவதால் தோன்றுபவை உயிர்மை. tamil எழுத்துக்கள் பெரும்பாலும் டேஸ் எழுத்துக்களாகவே அமையும். வலஞ்சுழி. வலஞ்சுழி எழுத்துக்கள் எவை? அ, ஏ, ஔ, இன், ஞா. இடஞ்சுழி எழுத்துக்கள் எவை? ட, யா, லா. tamil என்ற சொல் முதன் முதலில் எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? தொல்காப்பியம். தமிழன் கிளவியும் அதனோர் அச்சே என்ற பாடல் வரி இடம்பெற்ற நூல் எது? தொல்காப்பியம். தமிழ்நாடு என்ற சொல் முதன் முதலில் எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? சிலப்பதிகாரம். அண்ணா நூற்றாண்டு நூலகத்தின் பரப்பளவு எட்டு ஏக்கர். நூலக விதிகளை உருவாக்கியவர் யார்? இரா அரங்கநாதன். இந்திய நூலகவியலின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? இரா அரங்கநாதன். பார்வைத்திறன் குறைபாடு உடையோர் தொட்டு பார்த்து படிப்பதற்கு எந்த நூல்கள் உள்ளன? பிரைலி. நிலவின் குளிர்ச்சியையும் கதிரவனின் வெம்மையையும் மழையின் பயனையும் போற்றும் நூல் எது? சிலப்பதிகாரம். திங்களை போற்றுதும் திங்களை போற்றதும் என்ற பாடல் வரியை இயற்றியவர் யார்? இளங்கோவடிகள். திங்கள் என்பதன் பொருள் நிலவு. கொங்கு என்பதன் பொருள் மகரந்தம். அலர் என்பதன் பொருள் மலர்தல். திகிரி என்பதன் பொருள் ஆணை சக்கரம். ஆசாரக்கோவை என்பதன் பொருள் நல்ல ஒழுக்கங்களின் தொகுப்பு. பதினெண் கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று ஆசாரக்கோவை. ஆசாரக்கோவை எத்தனை வெண்பாக்களை கொண்டது? நூறு. தமிழர்களின் வாழ்க்கை முறைகளை படம் படம் பிடித்து காட்டுவது எது? நாட்டுப்புற பாடல்கள். நந்தவனம் என்ற சொல்லின் பொருள் பூஞ்சோலை. பார் என்ற சொல்லின் பொருள் உலகம். பண் என்ற சொல்லின் பொருள் இசை. இழைத்து என்ற சொல்லின் பொருள் பதித்து. வேலு நாச்சியார் எந்த கோட்டையில் தங்கி படையை திரட்டி பயிற்சி அளித்தார்? திண்டுக்கல். வேலு நாச்சியாரின் அமைச்சர் யார்? தாண்டவராயர். வேலு நாச்சியாரின் தளபதிகள் யார்? பெரிய மருது, சின்ன மருது.
சிவகங்கையை இழந்து எத்தனை ஆண்டுகள் ஆகிவிட்டது என்று வேலுநாச்சியார் கவலை கொண்டார்? எட்டு ஆண்டுகள். ஐதர் அலியுடன் வேலுநாச்சியார் எந்த மொழியில் பேசினார்? உருது மொழி. ஐதர் அலியின் எத் ஐதர் அலி எத்தனை குதிரைப்படை வீரர்கள் வேலுநாச்சியாருக்கு உதவ மைசூரிலிருந்து வந்தனர்? ஐயாயிரம் குதிரைப்படை வீரர்கள். காந்தியடிகள் முதன்முறையாக சென்னை வந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது பிப்ரவரி மாதம். ரவுலட் சட்டம் எதிர்ப்பு போராட்டம் பற்றிய ஆலோசனை கூட்டம் யார் வீட்டில் நடைபெற்றது? ராஜாஜி. ராஜாஜியின் வீட்டில் காந்தியடிகள் அருகில் அமர்ந்தவர் யார்? பாரதியார். தமிழ்நாட்டின் சொத்து என்று ராஜாஜி யாரை குறிப்பிட்டார்? பாரதியார். இந்தியாவின் சொத்து என்று பாரதியாரை குறிப்பிட்டவர் யார்? காந்தியடிகள். எண்பதாவது கொஸ்டின் பாருங்க. யாருடைய அமுதம் போன்ற கவிதை வரிகளுக்கு கங்கை ஆற்றின் அலைகள் இசையமைக்கின்றன என தாராபாரதி கூறுகிறார்? ஆன்சர் கம்பர். தாராபாரதியின் இயற்பெயர் ராதாகிருஷ்ணன். கவிஞாயிறு என்ற அடைமொழியால் அழைக்கப்படுபவர் யார்? தாராபாரதி. புதிய விடியல்கள், இதயங்கள் கிழக்கு, விரல் நுனி வெளிச்சங்கள் போன்ற நூல்களை எழுதியவர் யார்? தாராபாரதி. காந்தியை கவர்ந்த தமிழ் தமிழ் கையேட்டை எழுதியவர் யார்? G U Pope. காந்தியை கவர்ந்த தமிழ் நூல் திருக்குறள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு நடைபெற்ற இலக்கிய மாநாட்டிற்கு தலைமை வகித்தவர் யார்? காந்தியடிகள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு நடைபெற்ற இலக்கிய மாநாட்டில் வரவேற்பு குழு தலைவர் யார்? உ வே சாமிநாதர். இந்த பெரியவரின் அடிநிழலில் இருந்து தமிழ் கற்க வேண்டும் என்னும் ஆவல் உண்டாகிறது என்று யாரை பற்றி காந்தி கூறினார்? உ வே சாமிநாதர் பற்றி காந்தி கூறினார். தமிழ் கவிதை வடிவம் எவை? துளிப்பா, புதுக்கவிதை, கவிதை செய்யுள். தமிழின் உரைநடை வடிவங்கள் எவை? கட்டுரை, புதினம், சிறுகதை. தமிழின் தற்போதைய வளர்ச்சி அறிவியல் தமிழ், கணினி தமிழ். ஆல், அரசு, மா, பலா, வாழை போன்ற தாவரங்களின் இலைப்பெயர் என்ன? இலை. அருகு, கோரை போன்ற தாவரங்களின் இலைப்பெயர் என்ன? புல். நெல், வரகு போன்ற தாவரங்களின் இலைப்பெயர் என்ன? தாள். மல்லி செடியின் இலைப்பெயர் என்ன? தழை. சப்பாத்தி கள்ளி, தாழை போன்ற தாவரங்களின் இலைப்பெயர் என்ன? மடல். தொண்ணூற்றி ஏழாவது கொஸ்டின், கரும்பு, நாணல் போன்ற தாவரங்களின் இலைப்பெயர் என்ன? தோகை. பனை, தென்னை போன்ற மரத்தின் இலைப்பெயர் என்ன? ஓலை. அடுத்து தொண்ணூற்றி ஒன்பதாவது கொஸ்டின், கமுகு மரத்தின் இலைப்பெயர் என்ன? கூந்தல். செய்தித்தாள், தொலைக்காட்சி ஆகியவற்றிலும் பயன்படத்தக்க மொழியாக விளங்குவது எது? தமிழ் மொழி. இதோட நம்ம இந்த வீடியோவில் ஹண்ட்ரட் கொஸ்டின் வந்து நம்ம அந்த பிடிஎஃப்ல இரநூற்றி எண்பத்தி ஐந்து வினாக்கள் இருக்கிற பிடிஎஃப்ல இருக்கிற ஒரு நூறு நூறு கொஸ்டின் வந்து இந்த வீடியோலேயே பார்த்துட்டோம். பட் உங்களுக்கு வந்து பிடிஎஃபாக தேவைப்பட்டது அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து பிடிஎஃப் வந்து பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கான டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்குறோம். அதை பார்த்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க விருப்பம் இருக்கிறவங்க. மற்றபடி இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நம்ம ஸ்டடி பெஸ்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதே மாதிரி இந்த எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்கிறவங்களுக்கு மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.